அன்பிற்குரிய Universal Tamil Media நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கி பாருங்கள், கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பெருநகரில் இங்கே ஒரு ஷாப்பிங்காக வந்திருந்தேன். அங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இஸ்லாமிக் ட்ரெடிஷ்னல் ஸ்டோர் ஒன்று பார்த்தேன். அந்த ஸ்டோரை பற்றிய எக்ஸ்ப்ளோர் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதை உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன். இது வந்து அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸில் அனஹைம் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் அமைஞ்சிருக்கிற இஸ்லாமிக் கல்ச்சுரல் ட்ரெஸ்ஸஸ் அமைஞ்சிருக்கிற ஸ்டோர் இது. இது உண்மையிலேயே இதை பார்த்தா வந்து சவுதி அரேபியாவா இல்லை அமெரிக்காவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனை வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் இது. இங்கே வந்து எல்லாமே அபயாலேருந்து புர்காலேருந்து எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் வச்சுருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். Such a beautiful store and all the Islamic dresses and Quran photos, Qurans and tasbih money, அப்புறம் ஹேட்டு, தலைக்கு போடுற தொப்பிகள், அப்புறம் தோப்பு, ஆண்கள் அணியக்கூடிய தொழுகைக்காக அணியக்கூடிய அரேபியன் ட்ரெஸ்ஸு எல்லாம். உண்மையிலேயே இது பாராட்டக்கூடிய ஒரு செயல். கடையும் மிக பிரம்மாண்டமான ஷோரூமாக இருக்கும். உங்களுக்கு அதை நேரடியாக காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ். எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேவையான அனைத்து விதமான இஸ்லாமிய கல்ச்சுரல் அவங்களுடைய ஆடை அலங்காரங்கள் எல்லாம் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். எல்லா விதமான பர்ஃப்யூம்ஸு, பர்ஃப்யூம்ஸ்லேருந்து அத்தரு, செண்டு, டேட்ஸு, பேரிச்சம்பழம், அப்புறம் நட்ஸு போன்ற வகைகளும் இங்கே ட்ரெடிஷ்னலான எல்லா எல்லா விதமான cultural, I mean Islamic cultural dresses, perfumes, அத்தரு, பாடி ரூம் ஸ்ப்ரே, மாஷா அல்லாஹ், இவ்வளோ பிரம்மாண்டமான கதை. இது வந்து இந்த ஏரியாவில், இந்த டவுனில் முஸ்லீம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியாக சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியம். இது ஸ்டில் கன்ஃபியூஸாக தான் இருக்குது, இது அமெரிக்காவா இல்லை அரேபியாவான்னு. மாஷா அல்லாஹ். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு என்னுடைய அனைத்து விதமான இதையும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். குறிப்பாக அந்த சிரியா நாட்டு மக்கள், யமன் போன்றவங்க தான் இங்கே அதிகமாக வசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். லெபனீஸ், சிரியா. இது வந்து ஆண்களுக்கு தேவையான அபயா ட்ரெஸ்ஸஸ் இங்கே இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. குரான் ஆயத்துகள் அடங்கிய ஃபோட்டோக்கள். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இங்கே வந்ததுக்காக நான் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். நம்ம தோப்பெல்லாம் என்கிட்ட நிறைய இருக்குது. இந்த ஒரு தொப்பி மட்டும் ஒன்று வாங்கிப்போம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
கேக் என்ன இல்லைங்க? கேக்
வா, வெரி பியூட்டிஃபுல். நம்ம வந்து இது வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டோரா இல்லை சவுதி அரேபியாவில் இருக்கிற ஸ்டோரான்னு தெரியல, அந்த அளவுக்கு எல்லாமே ஆல் இன் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. Wow, traditional dresses and cultural dresses and hijab எல்லாமே. வால் ஆர்ட்டெல்லாம் very very beautiful wall art. இதெல்லாம் கேட்டதில் வந்து அவங்க சொன்னாங்க, சவுதி அரேபியா, சைனா, வியட்நாம் போன்ற நாடுகளில் இந்த தொழுகை தொழுகை முசல்லா எல்லாமே இருக்குது. வால் ஆர்ட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமான பிரம்மாண்டமான வால் ஆர்ட் வச்சுருக்காங்க. மாஷா. ஓகே, இந்த ஒரு ரோவும் பார்த்தோம்னா அநேகமாக இந்த ஸ்டோர் என்டையர் ஸ்டோர் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Wow wow, beautiful. மாஷா மாஷா. அப்புறம் இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோ பார்த்ததுக்கப்புறம் அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் பெருநகரில் அமைந்திருக்கிற அல் அன்வர் டெக்ஸ்டைல் கடையை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இதை Universal Tamil Media சேனலில் உங்களுக்கு இதை நான் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். Stay tuned. Thanks for வாட்சிங். பாய்.